Peacemakers of Christo.
ஆண்டவரே, எனக்கு தண்டனை மேலே தண்டனை தராதையும் என்னை காப்பாற்றும் என்ற ஒரு கூக்குரல். மத்தேயு சுவிசேஷம் 18வது அதிகாரம் 34வது வசனத்துல, அத்தலைவர் சினம் கொண்டவராய் அனைத்து கடனையும் அவன் அடைக்கும் வரை அவனை வதைப்போரிடம் ஒப்படைத்தார். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கல்வாரி நாயகனே, கருணையுள்ள தெய்வமே, அந்நாளிலே அப்பா பரிசேயர்களும் மறைநூல் அறிஞர்களும் சதுசேயர்களும் யூதர்களும் திட்டம் வகித்து ஆண்டவரே உன்னை ஏரோதுவிடம் ஒப்படைத்தார்கள். ஏரோது கைஃபாவிடம் ஒப்படைத்தான். ஆண்டவராகிய கர்த்தாவே, ராஜாதி ராஜாவே, அந்த கைஃபா மக்களிடம் ஒப்படைக்கும் பொழுது அருமையாக இருந்தீர் ஆண்டவரே. உன்னத மகன் என்று உலகம் நினைத்தது. ஆனால் மனிதர்கள் திட்டம் வகித்து உன்னை அடித்து உன்னுடைய உடலை கிழித்து உன்னுடைய எலும்புகள் எல்லாம் தெரியும் அளவுக்கு உன்னுடைய தசையை பிச்சு எடுத்தார்கள் ஆண்டவர். ஆமப்பா, நீர் ஆண்டவரே எவ்வளவு வலிகளை தாங்கி கொண்டீர் ஐயா, எவ்வளவு அவமானங்களை தாங்கி கொண்டீர் ஐயா. ஆமப்பா, உம் அன்புக்கு என் உசுறு கூட ஈடாகாது ஆண்டவரே. ஆமப்பா, என்னுடைய வாழ்க்கையே ஈடாகாது சுவாமி. அவ்வளவாக என்னை அன்பு செய்தீரே ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா. என் தேவாதி தேவனே, என் ராசாத்தி ராசாவே, இந்த வேளையிலே அப்பா தலைவன் தன்னுடைய சேவகனை ஆண்டவரே வஞ்சிப்பவரிடம், ஆண்டவரே துன்புறுத்துவோரிடம் கையளிக்கின்றான். கடைசி நாணயம் செலுத்தும் வரைக்கும் இவனை விடாதீர்கள் என்று. அதே போலதான் நானும் இன்று அப்பா இரக்கம் இல்லாதவனாக இருந்தோம், உன்னை மறந்தோம், உன்னை விட்டு தூரம் போயும், எப்படி வாழணும் தெரியாமலையும், குடும்பத்தை எப்படி வழிநடத்த வேண்டும் என்று தெரியாமலையும், புத்தி இல்லாமல வாழ்ந்துட்டேன் ஆண்டவரே. அதன் நிமித்தம் இன்று கடனாளியாக உட்கார்ந்திருக்கிறேன்ப்பா, காசு இல்லாம உட்கார்ந்திருக்கேன் ஆண்டவரே, அவமானப்பட்டு உட்கார்ந்திருக்கிறேன் ஆண்டவரே, அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு இருக்கிறேன் ஆண்டவரே. ஐயோ செத்து போலான்ற எண்ணங்கள் எனக்குள்ளாய் வருகிறது ஆண்டவரே. அத்தலைவன் சொன்னான், கடைசி காசு செலுத்தும் வரைக்கும் என்று. ஆமப்பா, இன்று ஆண்டவரே நான் பயங்கரமான பிரச்சனைக்குள்ளாய் சிக்கி கொண்டிருக்கிறேன் ஐயா. என் பிரச்சனை தலைமையில வந்துருச்சு ஆண்டவரே. ஐயோ நான் மாட்டிக்கிட்டேன் ஆண்டவரே. இந்த பிரச்சனையிலிருந்து நான் எப்படிப்பா வெளியாக முடியும்? என் கணவன் எனக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ் கொடுக்கிறானே. ஐயோ என் மனைவி என்னை வெறுத்துட்டு அம்மா அப்பாவை தேடி ஓடிட்டாளே. ஏசப்பா, என் பிள்ளைங்க என் பேச்ச கேட்கலையப்பா ஆண்டவரே. நான் இத்தனை காலங்கள் உழைத்த உழைப்பு வேஸ்டா போச்சு ஆண்டவரே. ஐயோ ஆண்டவரே, வீதியில பிச்சைக்காரனை போல நான் மாறிக்கொண்டிருக்கிறேனே ஐயா. என் உள்ளம் குமருகிறதா ஆண்டவரே. இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி வெளிவர முடியும்? என் மனைவியை நான் எப்படி கொண்டு வரணும்? என் கணவன்ட்ட நான் எப்படி போய் சேரணும்? என் பிள்ளைங்களை எப்படி நான் பாதுகாக்கணும்? ஐயோ, அவன் காதல்ல விழுந்துட்டானே, அவன் ஆண்டவரே காதல் பிசாசா மாறிட்டாளே, ஐயோ போன் பிசாசா மாறிட்டார்களே, ஐயோ என் பிள்ளைய காப்பாத்தி கொடுங்க ஆண்டவரே, இந்த பிரச்சனையில நான் மாட்டிக்கிட்டேனே, ஐயோ வீட்டு லோன் எடுத்து கட்ட முடியாம ஐயோ பல மடங்கு போய்விட்டதே ஏசப்பா, கடன் பெரிய கடனா மாறிடுச்சு ஆண்டவரே, வட்டி மேல வட்டி குட்டி போட்டுருச்சு ஆண்டவரே. ஏசப்பா என் மீது மனமிறங்கும் ஐயா, என்ன செய்யணும்னு தெரியலையாப்பா. தெய்வமே, வாழ்க்கையை இழந்துட்டு இருக்கிறோமே ஆண்டவரே, எங்கப்பா போவோம்? யார்கிட்டப்பா கேட்போம்? எங்களுக்கு யார் ஆண்டவரே இருக்கிறது? நீங்க சொல்லுங்கப்பா. தெய்வமே, வார்த்தை வார்த்தை ஆண்டவரே உன்ட்டதானேப்பா இருக்குது. அந்த வார்த்தையை எனக்கு கொடுங்கப்பா, அந்த வாழ்க்கையை எனக்கு கொடுங்க சுவாமி. ஏசப்பா என்ன காப்பாத்துங்கப்பா, என்னால முடியல ஆண்டவரே. இந்த வாழ்க்கையில நான் பாஸ் ஆவேனா ஃபெயில் ஆவேனான்னு தெரியலையே ஆண்டவரே. ஏசப்பா இதை நான் கடந்து போவேனா கடந்து போக மாட்டேனா, இப்படியே செத்து போவேனா தெரியலையா ஆண்டவரே. பெரிய பாறாங்கல்லை தூக்கி கொண்டு போவதை போல இருக்கிறது ஆண்டவரே. என் வாழ்க்கையெல்லாம் இருளா கிடக்குது சாமி. வேலை கிடைக்கலப்பா, எங்க போனாலும் வேலை கிடைக்கல ஆண்டவரே. அப்பா எத்தனை டாக்டரை பார்த்தாலும் என் கர்ப்பப்பை இல்ல, என் கர்ப்பப்பை வீக்கு, என் கர்ப்பப்பையில குழந்தை வராதுன்னு சொல்லிட்டாங்களே, விந்தெல்லாம் செயலிழந்து போய் கிடக்கிறது, ஹீமோகுளோபின் இல்லன்னு சொல்றாங்களே அப்பா. எத்தனையோ டாக்டர்கள்ட்ட போனேன், கேன்சர் முத்தி போச்சுன்னு சொல்லிட்டாங்க ஐயா. இயேசுவே இந்த நோய் தீராது, இதுக்கு மருந்தே இல்லைன்னு சொல்லிட்டாங்க ஐயா. ஏசப்பா எந்த கர்த்தாவே, மருந்து கூட வாங்க காசு இல்லையப்பா, இதுல போய் மாட்டிக்கிட்டேனே ஆண்டவரே. இயேசுவே நான் சிறைசாலையில் அடைக்கப்பட்டவனாக இருக்கிறேன், துக்கத்தில் அடைக்கப்பட்டவனாக இருக்கிறேன், மரண சிறையில் அடைக்கப்பட்டவனாக இருக்கிறேன் ஐயா, அவமானப்பட்டு கிடக்கிறேனே சாமி. அப்பா கோர்ட்டு கேஸ் என்ற பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்கிறேனே ஆண்டவரே. ஏசப்பா என்னை தப்பிப்பவர் யார் ஆண்டவரே? எனக்கு நீதி வழங்குவர் யார் ஐயா? எதிரி என்னை சூழ்ந்து கொண்டு என்னை அழிக்க வேண்டும் என்று அப்பா ஒவ்வொரு நாளும் சீண்டி சீண்டி பார்க்கிறான் ஆண்டவரே. என் பொருளெல்லாம் உடைக்கிறான், என் பொருளெல்லாம் எடுத்துட்டு ஓடுறானே ஆண்டவரே. அடிதடி சண்டையா வருதே அப்பா. இயேசு எனக்கு நியாயம் கிடைக்கலையே அப்பா ஆண்டவரே, நீதி கிடைக்கலையே. நீங்க தானே அப்பா இதுக்கெல்லாம் காரணம். நீங்க வாங்க இயேசுவே, யுத்தனாக வாருங்க ஐயா, வீரனாக வாங்க ஐயா, தலைவனாக வாங்க ஐயா, விடுதலையை கொடுங்க ஐயா, உம்முடைய வாளோடு வாங்க சுவாமி. இயேசு ராஜாவே என்னை காப்பாத்துங்க ஐயா. இந்த இருளிலிருந்து, வாழ்க்கையில்லா தன்மையிலிருந்து, நோயிலிருந்து, கடன் பிரச்சனையிலிருந்து, காசில்லா தனத்திலிருந்து, வியாபாரத்திலிருந்து, நஷ்டத்திலிருந்து ஏசப்பா என்னை காப்பாத்துங்க ஆண்டவரே. இயேசுவே என்னை காப்பாத்துங்கப்பா. உன் கையை புடிச்சுக்கணும் ஆண்டவரே. நான் தூங்கி பல நாள் ஆகுது ஆண்டவரே, நான் சாப்பிட்டு பல நாள் ஆகுது ஆண்டவரே. உன் கையை புடிச்சுக்கணும் ஐயா, உன் தொடைய புடிச்சுக்கணும் ஐயா, அதுலயே நான் படுத்துக்கணும் ஆண்டவரே. ஆமாப்பா, என்னை கைவிடாதீர் சுவாமி. எனக்கு நிம்மதியை கொடுக்கிற தேவன் நீர் ஐயா. இயேசுவே என் தெய்வமே, என் குடும்பத்தை கண்ணோக்கும் ஐயா. இயேசுவே பிள்ளைகளை கண்ணோக்கும் ஐயா. உம்முடைய பரிசுத்த பிரகாசமான ஒளி பிள்ளைகளை சேரட்டும் ஆண்டவரே. அப்பா கட்டுகளை உடையுங்க, கட்டுகளை உடையுங்க, கட்டுகளை உடையுங்க. சாப கேடுகளை விரட்டி போடுங்க ஆண்டவரே. கோப ஆக்கினைகளை விரட்டி அடியுங்க, சாத்தான்களை விரட்டி அடியுங்க. இயேசுவே செய்வினை மாய மந்திர தந்திரங்களை விரட்டி அடியுங்க ஆண்டவரே. நஷ்ட சாத்தான்களை விரட்டி அடியுங்க இயேசுவே. கடன் சாத்தான்களை விரட்டி அடியுங்க, வேலையில்லா சாத்தான்களை விரட்டி அடியுங்க ஆண்டவரே. இயேசுவே உன் பிள்ளைகளை ரட்சியும் ஐயா. கர்ப்ப பைய ஆசீர்வதியுங்க ஆண்டவரே. கர்ப்ப பையில உம்முடைய பரிசுத்த பிரசன்னம் இருக்கட்டும், இப்பொழுதே இருக்கட்டும் ஆண்டவரே. இயேசுவே என் தெய்வமே அப்பா, லோன் எல்லாம் அடைக்கப்படணும் ஆண்டவரே, கடன் எல்லாம் தீரணும் ஆண்டவரே, அதி சீக்கிரத்துல தீரணும் ஆண்டவரே. நிம்மதியை கொடுங்க, நிம்மதியை கொடுங்க. நீங்க அந்த வீட்டுக்கு செல்லுங்க ஆண்டவரே. உன் மகளோட பேசுங்க, உன் மகனோட பேசுங்க ஆண்டவரே. இந்த வீட்டுல நீ குடி கொள்ளுங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாயிருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக.
ஆமேன், ஆமேன், ஆமேன். தெய்வ பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கருத்துக்களையும் உங்களுடைய கண்ணீர்களையும் இறையிறக்கத்தின் நற்கருணை ஆராதனையிலும் ஜெபமாலையிலும் நவநாளிலும் நேர்த்தி திருப்பலியிலும் உங்களுடைய விண்ணப்பங்களை அர்ப்பணித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். உங்களுடைய விண்ணப்பங்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் அனுப்பலாம், தயங்காமல் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தெய்வ பிள்ளைகளே, ஒருவேளை உங்களுடைய கருத்துக்கள் பெரிய கருத்துக்களாக கஷ்டமான சூழ்நிலைகளில் இருந்தால் தயவு செய்து நேர்த்தி திருப்பலியை அர்ப்பணியுங்கள். 1, 3, 5, 7, 9, 12, 30, 33, 77 என்று நீங்கள் உங்கள் கருத்துக்களுக்கு தகுந்தாப்புல நீங்க கடவுள்கிட்ட நேர்த்தி திருப்பலியை அர்ப்பணிக்கலாம். அதனால நேர்த்தி திருப்பலியிலே பயங்கர வல்லமைகள் இருக்கிறது. ஒரே குருவானவர் 2 மணி நேரம் உட்கார்ந்து உங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார் என்றால் எல்லா ஜெபங்களையும் ஒரே சாமியார் உட்கார்ந்து இந்த பிள்ளையை ஆசீர்வதிங்க ஆசீர்வதிங்கன்னு ஜெபங்களை சொல்லி சொல்லி கேட்கும்போது எவ்வளவு வல்லமை இருக்கும் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, நிச்சயமாக நாங்கள் ஒரே ஒரு உதவி கேட்கிறோம். இந்த சேனலை தயவு செய்து பார்க்கிறவர்கள் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, வாட்ஸ்அப் குரூப்ல, ஃபேஸ்புக்கில் நீங்கள் பகிரும்படியாக ஜெபிக்கிறோம். எங்க ஃபாதர்ஸ் இல்லைன்னா இதை நிப்பாட்டி விடுவாங்க என்று அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் இவ்வளவு செலவு பண்ணிட்டு இது வளர்ச்சி அடையல அப்படி என்றால் இவ்வளவு current, net bill, computer, camera அப்படி என்று ஃபாதர்ஸ் வருத்தப்பட்டு நிப்பாட்டிடுவாங்க. அதனால் தயவுசெய்து இந்த உன்னத தெய்வ பணி இன்னும் வளரணும். அது உங்க கையால் வளரணும், உங்க ஆசீர்வாதத்தால் வளரணும், இன்னும் பல ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படணும் என்பதை நீங்கள் விருப்பப்பட்டால் இதை பகிருங்கள், இதை செய்யுங்க என்று அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே. மற்றமாக நாங்கள் உதவி செய்கிற ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உங்களால் முடிந்த உங்களுடைய பிள்ளைகளுடைய பழைய ட்ரௌசர், பேண்ட், ஷர்ட்டு, டிஷர்ட்டு இல்லை நோட்டு புஸ்தகங்கள் இது போல நிறையா இருக்கலாம். அது வேஸ்டாக கிடக்கலாம். பரணியில சொருவி வச்சிருப்பீங்க, தயவுசெய்து பீரோவில் சொருவி வச்சிருப்பீங்க. அதெல்லாம் எடுத்து வேஸ்டா கரையான் சாப்பிட்றதுக்கு பதிலாக எங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுத்தால் நாங்கள் மிகவும் சந்தோஷப்படுவோம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்கு ஒரு வேளை வசதிகள் இருந்தால் இல்லை உங்கள் காரியங்கள் நிறைவேறினால் நாங்கள் உதவி செய்கிற பிள்ளைகளுக்கு, குடும்பங்களுக்கு கரண்ட் கிடையாது, அவங்களுக்கு ரோடு கிடையாது, குடிசைகள் தான். அந்த வீட்டில் ஒரு லைட் எரியணும் என்றால் சோலார் லைட்டு தான் எரிய முடியும். அது ஒரு 200 ரூபா 300 ரூபா இருக்கும். தயவுசெய்து உங்களால் முடிஞ்சால் ஒரு 2 சோலார் லைட்டு, 3 சோலார் லைட்டு வாங்கி உங்கள் குடும்பம், உங்கள் பேரால், உங்கள் குடும்பத்தை பேரால் 4 வீட்டில் லைட் எரியட்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, மிரக்கல் ஆயில் எவ்வளோ வலிகளை நீக்குகிறது, நோய்களை அகற்றுகிறது. கண்ணை தவிர்த்து எல்லா இடங்களிலும் வலிகள் இருந்தால், நோய்கள் இருந்தால், எப்படிப்பட்ட நோய்கள் இருந்தாலும் தயவு செய்து அதை வாங்கி 10 சொட்டு 20 சொட்டு அந்த வலிக்கிற இடத்துல நல்லா தினமும் தேய்ச்சிட்டு வாங்க. தலையில தேய்ங்க, பிபி சுகர் குறையும். சுடுதண்ணியில போட்டு ஒரு சொட்டு போட்டு குடிங்க.
பிபி சுகர் குறையும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது 120 வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட புஸ்தகம். அந்த காலத்தில் நம்முடைய வீட்டில் அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடெல்லாம் இருக்கும். அதுல உள்ள கட்டு ஜபங்கள், ரகசிய ஜபங்கள், அது செய்வினை அகற்ற ஜெபம், சாத்தானை விரட்டுகிற ஜெபம், பல விதமான கட்டு ஜெபங்கள் இருக்கிறது. அந்த கட்டு ஜெப புத்தகத்தை வாங்கி தயவு செய்து பயன்படுத்துங்கள். வாழ்க்கையில வெற்றி அடையுங்கள்.